என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் சரி, துவாரகமாய் ஆலயத்திலையும் சரி, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்ம ஆரத்தி பண்ணும்போது ஒரு மஞ்சள் கலர் பட்டாம்பூச்சி ரெகுலராக வர ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏற்கனவே பல வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த வாரமும் நாம் ஆரத்தி காட்டும் போது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மஞ்சள் கலர் பட்டாம்பூச்சி கரெக்டாக அதே சைஸை சுற்றி சுற்றி வருது. நாங்கள் சாப்பிட்ற இடத்துல தான் சுற்றி சுற்றி வந்தார். முதல்ல எங்களை சுற்றி சுற்றி வந்தார். அப்பயே நினச்சேன், அப்பா வந்துட்டார் நம்மக்கிட்ட. அப்பா நம்ம வியாழக்கிழமை நம்ம ஆரத்தியை பார்க்கறதுக்கு பூஜையை பார்க்கறதுக்கு எங்கே இருந்தாலும் வந்துடுறாரு. அழகாக எங்களை சுற்றி சுற்றி, நாங்கள் எங்கே இருக்கிறோமோ அங்கேயே தான் சுற்றி சுற்றி வந்தார். அந்த பகுதி முழுவதுமே சுற்றி சுற்றி வந்து எல்லாருமே ஆச்சரியமாக பார்த்தாங்க. ஏன்னா அந்த எல்லோ கலர் பட்டாம்பூச்சி எப்பயுமே கரெக்டாக வியாழக்கிழமைனா வருது. அதேமாதிரி அந்த பித்தளை பாபாவில் போய் உக்காந்தார் முதல்ல. அவ்வளோ அழகாக சுற்றிட்டு அதை தொட்டு கும்பிட்றாங்களே, அது மேலே தான் உக்காந்துருக்கிறாரு. இப்போ நான் கிட்ட போகிறேன், அது பறந்து போகும் பாருங்கள். ஆள் வர்றதுனாலும் பயப்படுறதில்ல, நான் கிட்ட போகும்போது பறந்து போகும் பாருங்கள். அதை அவர் மேலே உக்காந்துருந்தார். அப்படியே அங்கேருந்து பறந்து நேராக இந்த பாபா, இந்த உண்டியல் வச்சுருப்பேன்ல, அன்னதான உண்டியல், அதில் வந்து உக்காந்துருந்தார். அப்புறமா பாபாவோட இதை இவர் மேலே உக்காந்தார், மலை மேலே உக்காந்துருந்தார். அவ்வளோ அழகாக போய் ஒவ்வொரு பாபா மேலேயும் உக்காந்து நான் வந்திருக்கிறேன்றதை அவ்வளோ அழகாக உணர்த்தினார். கடைசியாக இவர் மேலே போய் உக்காந்துருப்பார். கடைசியாக அவர் துவாரகமாய் படத்தில் தான் போய் உட்காருவார். உக்காந்துட்டு நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வச்சுருக்கிற அந்த பேகு மேலே வந்து உக்காந்தார். எங்கள் பக்கத்துலேயே வந்து உக்காந்தார் அவர். ரொம்ப நாழி உக்காந்துருந்தார் அங்கே. அதுக்கப்புறமா கொஞ்சம் பறந்து போயிட்டு பாபா மேலே உட்காருவார். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கேருந்து ப மேலே மேலே பறந்து போயிட்டார் பாருங்க. அங்கேருந்து பறந்து போய் நேராக எங்கே போகிறாருன்னா, துவாரகமாய் படம் ஒன்று செவுத்துல மாட்டியிருப்பேன் பார்த்தீங்கன்னா, இதை பாருங்கள், இந்த பக்கத்தில் இந்த மாலையில் போய் உக்காந்துட்டார். இவர் போட்டிருக்கலாம் அந்த மாலையில் அவர் உக்காந்துருக்கிறாரு. கிட்ட காட்டுறவங்களுக்கு அதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதுவும் அந்த மாலை ஓரத்தில் இருக்கு பாருங்கள், அதை உக்காந்துட்டார்ல. இது உக்காந்துட்டு இங்கேருந்து எப்போ போகிறாருன்னா, நாங்கள் பாபாவை எல்லாம் சுத்தப்படுத்திட்டு நைட்டு பத்து மணிக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி வரைக்கும் அங்கேயே தான் உட்காந்துருக்கிறாரு. மணி இப்போ ஒம்போதரை. பாபா மேலே இருக்கிற மாலைகளை எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துடுவோம் போகிறதுக்கு முன்னாடியே. சுற்றி எல்லாத்தையும் திருப்பி ஒரு வாட்டி தொடச்சிட்டு, ஏன்னா ஃப்ரீயாக படுத்து தூங்கணும். அதனால் எல்லாத்தையும் அவரை க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கோயிலை சாத்திட்டு போகிற வரைக்கும் அவர் அங்கே தான் இருந்தார். காலையில் வந்து பார்க்கும்போது அங்கே இருக்கிற அந்த பட்டாம்பூச்சியில் பாருங்கள், இன்னும் அங்கே தான் இருக்கிறாரு. நாங்கள் போகிற வரைக்குமே அங்கே தான் இருந்தார். காலையில் வந்து பார்க்கும்போது தான் பட்டாம்பூச்சி அங்கே இல்லை. ஒவ்வொரு வாரமும் பட்டாம்பூச்சி உருவத்தில் வந்து காட்சி கொடுக்கிறார் நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.